Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கிற தொப்பையை குறைச்சி நம்மளை ஸ்லிம்மாக அழகாக காட்டக்கூடிய ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ட்ரிங்கை தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதோட பெனிஃபிட்ஸ், இதை எப்போ குடிக்கணும் அப்படிங்கிறதையும் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன்னா புதினா தழை தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த புதினா வச்சு ஒரு ஈஸியான ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ணலாம். எதுக்கு அப்படின்னா நம்மளோட வெயிட்டை ரெடியூஸ் பண்ணி நம்மளை ஸ்லிம்மாக அழகாக காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரிங்க்கை ரெடி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த புதினாவோட நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஹாஃப் லெமன் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு நம்மளோட வெயிட்டை குறைச்சி நம்மளை அழகாக காட்டக்கூடிய ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த புதினாவை மிக்சியில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஹாஃப் லெமனை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே நீங்கள் அப்படியே குடிச்சு வர வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேறு எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு தேவை அப்படின்னா லைட்டாக ஒரு பிஞ்ச் மட்டும் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைன்னா மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேணாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு. வீட்டில் கிடைக்கக்கூடிய வெறும் புதினா எலுமிச்சம்பழத்தை வச்சு நம்மளோட வெயிட்டை வந்து மட்ட மட்டன்னு குறைக்கக்கூடிய ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு weight loss ட்ரிங்கை தான் நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக வெயிட்டை மட மடன்னு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்கும். இதை நீங்கள் எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் தொப்பை இருந்த இடம் தெரியாமல் அப்படியே காணாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் friends and family members share பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.